முதல் நல்லா ஆட மாட்டேன் மேம். இங்கே வந்தால் அப்புறம் நல்லா டான்ஸ் சொல்லி கொடுக்கும், நல்லா ஆடுவேன் மேம். டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் மேம். ஹேண்ட் ரைட்டிங் ஒழுங்காக எழுத மாட்டேன் மேம். இப்போ நல்லா எழுதுறேன் மேம். இது ப்ராஜெக்ட் பண்ண சொல்வீங்களா மேம்? அது உன்னால் முடியும்னு சொல்வீங்க மேம். உன்னோட திறமையை வெளியே கொண்டு வான்னு சொல்வீங்க மேம்.
மேம், நம்ம இலக்கு எப்பவுமே வானத்தை நோக்கி கொண்டு போக சொன்னீங்க மேம். அதே மாதிரி நான் கொண்டு போயிருக்கோம் மேம். நான் முடி வெட்டுறக்காண்டி மண்டையே மொட்டை அடிச்சிருக்கேன் மேம். அப்படி பண்ணக்கூடாது, பெரிய ஆள் கூட சேரக்கூடாதுன்றீங்க மேம். சேராமல் இருந்தேன் மேம். ப்ராஜெக்ட் பண்ணுறது நல்லா நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டி பண்ணிட்டு வா, எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறீங்க மேம். எங்களுக்குள்ள அது ஒரு திறமையாக உருவாக்கிட்டீங்க மேம். நீ நல்லா படிப்ப, யார்கிட்டையும் நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, யாருக்கும் நம்ம வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க மேம்.
மேம், நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் மேம். நான் இங்கே வந்த அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும் ஸ்கூலுக்கு போகணும் இப்போ வருவேன் மேம். நான் எப்போ பார்த்தாலும் புக் எடுத்து படிக்கவே மாட்டேன் மேம். எப்போ பார்த்தாலும் டிவி செல்லு நோண்டிகிட்டே இருப்பேன் மேம். எழுத சொன்னால் எழுத மாட்டேன் மேம். நான் வெளியே போய் விளாட போயிடுவேன் மேம். இப்போ நான் ப எழுத எழுத ஹேண்ட் ரைட்டிங்கும் நல்லா வந்துருச்சுங்க ma'am.
Ma'am, good touch bad touch சொல்லி கொடுத்துருக்கீங்க மேம். இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது, இப்படி தொட வந்தாங்கன்னா இப்படி அடிக்கணும், இவங்க இப்படி இருக்காங்க, அப்படி அவங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க மேம்.
மேம், நம்மளை கடிச்சது மேம். இங்கே வர மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கிள்ளி வைப்பேன் மேம். அதுக்கப்புறம் மறந்துட்டேன்.
கடிப்பீங்க, கிள்ளுவீங்க எல்லாரையும், அப்படி தானே? இப்போ அதெல்லாம் பண்ணுறது இல்லை இல்லைடா, பண்ணக்கூடாது. ஆ.
மேம், எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் தனியாக கூப்பிட்டு வச்சு என்ன பிரச்சனைடா சொல்லுங்கடா அப்படின்னு கேட்டு அது அதை நீங்கள் இனிமேல் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அதை கேட்காங்கடா, நீங்கள் படித்து முன்னேறி பெரிய வேலைக்கு போய் நிற்கணும்டா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க மேம்.